எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே என்னுடைய RMS Astro Academy மாணவ கண்மணிகள், செல்வங்கள், இதயக்கனிகள், தற்பொழுது படித்துக் கொண்டிருப்பவர்கள், படிக்கப் போகிறவர்களுக்கு வாக்கு பலிதமும் நல்ல நினைவாற்றலும் உடல் ஆரோக்கியமும் செல்வமும் சகல விதமான 16 விதமான செல்வங்களும் குருவருளும் திருவருளும் நவகிரக அருளும் பெறுவதற்கு நான் நாளும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி இந்த சுபஹோரையிலே என்னுடைய குருநாதர் ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய இதயத்திலே பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும் ஜோதிட பாரம்பரிய பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும் அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி tamil கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு ஒரு ஜோதிட பதிவை தருவதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ நிறையா பேர் ஜோதிடத்தில் கேலியாக கிண்டலாக சொல்வது இந்த வார்த்தை தான். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும். இது கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் வரிகள். அது அவருடைய அனுபவ மொழிகள். இப்போ இந்த விஷயத்தை தீர்மானிக்கணும். ஒன்று நடக்கும், ஒன்று நடக்காது என்பதை ஜோதிட ரீதியாக நாம் தீர்மானிக்க வேண்டும். இப்போ ஒரு குழந்தை வெளிநாடு போய் படிப்பாங்களா, வேலைக்கு போவாங்களா அப்படின்னா, வெளிநாடு செல்வதற்குரிய கிரகம் எது, வெளிநாடு செல்வதற்குரிய பாவகம் எது, வெளிநாடு செல்வதற்குரிய அந்த திசாபுத்தி வருகிறதா என்று ஆராய்ந்து சுருதிகளுடனும் விதிகளுடனும் காலதேச வர்த்தமானத்தை ஒட்டி பலன் சொல்கிற பொழுது நாம் வெற்றி கொடியை நிச்சயம் எட்ட முடியும். திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். RMS Astro Academy சில விஷயங்களை தன்னுடைய பாடத்திட்டத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கிறது. மரணத்தை சொல்வது, சில நுட்பமான விஷயங்கள், கணவன் மனைவிக்கு இடையே நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்வது. இப்போ குழந்தை பிறக்குமானா பிறக்கும், பிறக்காது, உரிய சிகிச்சை முறைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுதான் எங்கள் பதில். வீணாக அடுத்தவர்களுடைய அந்தரங்கத்தை கோழி கிளறுவதை போல கிளறுவது எங்கள் பாடத்திட்டத்தில் இல்லை, அது தேவையும் இல்லை, அதை பேசக்கூடாது என்பது எங்களுடைய குருநாதர் வாக்கு கட்டளை. எனவே மரணத்தை சொல்ல மாட்டோம், இந்த விஷயத்தில் ஆழமாக போக மாட்டோம். மற்றபடி சில நுட்பமான விஷயங்கள், பிரச்சனைக்குரிய விஷயங்களை நாங்கள் பேசுறதில்லை. தேவைப்பட்டால் ஒழிய, சந்தேகம் கேட்டால் ஒழிய. மரணத்தை நாங்கள் சொல்லவே கூடாதுன்னு ஒரு சில வச்சிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சாகும் நாள் தெரிஞ்சிருச்சுன்னா வாழும் நாள் நரகமாயிருது அப்படிங்கிறத சுஜாதா அவர்கள் எழுதியிருப்பாங்க, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். அப்போது இந்த உலகத்தில் பிறந்து விட்டோம், என்றோ ஒரு நாள் இந்த மண்ணை விட்டு போக போகிறோம். பலர் நடக்காத பாதையில் RMS astro academy நடந்து கொண்டு இருக்கிறது. வழியில் நடப்பார்கள், நாங்கள் வழியை உருவாக்குகிறோம். பலர் நடந்த பாதையில் நடக்கிறார்கள், நாங்கள் பலர் நடக்காத பாதையை நடக்கிறோம். நீங்கள் ஆற்றுக்கு பாதை அமைத்து தர முடியும், காட்டாருக்கு எப்படி பாதை அமைத்து தர முடியும்? அருவி தன்னுடைய பாதையை பாறைகளில் தானே தேர்ந்தெடுக்கிறது. நெருப்புக்கோழி இருக்குது, அந்த நெருப்புக்கோழி பாலைவனத்திலே பயணம் செல்கிற பொழுது, பயணப்படுகிற பொழுது யாராவது பாதை அமைத்து தர முடியுமா? முடியவே முடியாது. எல்லோருக்கும் காய்ச்சல் வரும், சூரியனுக்கு காய்ச்சல் வருமா என்பது தானே கேள்வி. எனவே சூரியனுடைய முழு ஆதிக்கம் பெற்றிருக்கிற நவகிரகங்கள் ஒளியை வாங்கி உமிழ்கிறது. இதனுடைய அடிப்படையிலே மூலநூல் சுருதிகளின் வழியே, பாடல்கள் வழியே, விதிகளுடைய வழியே பயணிக்கிறோம். இப்போ ஒரு ஜாதகம் வந்தது, அவங்க 80 வயதுக்கு மேலே இருக்காங்க. சில காரணங்களுக்காக சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஒரு நாசுக்காக சொல்லியிருக்கோம். இப்போ நமக்கு தேவையானது ஏன் அவர்கள் 80 வயது வரை வாழ்ந்தார்கள், ஆயுள் அதுதான் வேணும். அதுக்கும் ஒரு பாடல் இருக்குது. இவங்க பெண் ஜாதகம். இவங்க இந்த அம்மா 19/12/1942 11 மணி 10 நிமிடங்கள் PM, Erode மாவட்டம். இந்த ஜாதகத்தை எனக்கு அனுப்பிச்சு தந்தவர் என்னுடைய மாணவ கண்மணி உயர்திரு குமர்வேல் ஐயா அவர்கள், சேலம். சிம்ம லக்னம், லக்னத்தில் ராகு, விருச்சிகத்தில் செவ்வாய், தனுசுல சூரியன் புதன் சுக்கிரன், கும்பத்தில் கேது, சந்திரன் சனி பகவான் ரிஷபத்தில், குரு பகவான் மிதுனத்தில் 11ல் இருக்காங்க. குருவும் புதனும் சஷ்டா இது பரிவர்த்தனை. RMS astro academy மாணவர்கள் பரிவர்த்தனையை கவனிக்க வேண்டும். 5-11 பரிவர்த்தனை. நவாம்ச கட்டம், கன்னி லக்னம், லக்னத்தில் செவ்வாய், விருச்சிகத்தில் கேது, தனுசுல மாந்தி, மகரத்தில் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் சனி பகவான் ராகு பகவான், குரு வர்க்கோத்தமம் மிதுனத்தில், சுக்கிரன் கடகத்தில், புதன் சிம்மத்தில். சூரிய தசை 3 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. இவங்க இப்பொழுது நடக்கிறது சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய், ராகு, குரு, சனி, புதனில் இருக்காங்க. புதன் தசையில் சந்திரபுத்தி நடந்துகிட்டு இருக்கு. வயது 81 வயது 7 மாதங்கள் ஆயிருக்கு. திதி சிம்மமும் ரிஷபமும் வருகிறது. சிம்மமும் ரிஷபமும் வருகிறது. லக்னம் திதி சூனியமாக வருகிறது. 10ஆம் இடம் திதி சூனியமாக வருகிறது. சிம்மமும் ரிஷபமும். 10ஆம் இடத்துல 12 கூடியவர் இருக்கிறார். கூட சனி பகவானும் இருக்கிறார் திதி சூனியத்தில். RMS Astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னம் திதி சூனியமாக வந்து லக்னாதிபதி 5லிருந்து 5க்குரியவர் அங்கேயே இருக்கிறார். நவாம்சத்தில் சூரியன் சனி பகவானுடன் சேர்ந்து ராகுவுடன் சேர்ந்து ரிஷபத்தில் இருக்கிறார். இப்போ இவங்க ஏன் 80 வயது வரை வாழ்ந்தாங்கன்னு சொல்லி வேணும் இல்லைங்களா? ஜாதக அலங்கார பாடல் ஒன்று இருக்கு. சாற்றிடும் இன்னம்தான் என்பதனில் ஏற்றிடும் லாபத்தில் இருந்த அங்கிசாதிபதி போற்றும் அவ்வீட்டினில் புகழக்குடியோன் நேற்றைய கேந்திரத்தில் உரில் நிச்சயமே. அப்போ இது என்ன பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் அதிபதி நவாம்சத்தில் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். அந்த வீட்டதிபதி ராசியில எங்கேயாவது இருப்பார். 11ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி ராசியில் இருக்கிற வீட்டதிபதி கேந்திரத்தில் இருக்க வேண்டும். இதை பற்றி நம்ம விரிவாக வகுப்புல நம்ம பார்க்க போறோம். சாற்றிடும் இன்னம்தான் என்பதனில் ஏற்றிடும் லாபத்தில் இருந்த அங்கீசாதிபதி போற்றும் அவ்வீட்டினில் புகிழதற்குடியோன் ஏற்றிய கேந்திரத்தில் உரில் நிச்சயமே அப்படிங்கிறாங்க. இது 80வது வயதுக்குரிய பாடல். இப்போ அவங்க எங்கிட்ட கேட்ட கேள்வி, நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்க. புதன் தசையில சந்திர புத்தி, சந்திரன் 12 கூடியவன், சனியோட சேர்ந்து புத்தியை நடத்துறாரு. புதன் வர்க்கோத்தமம் ஆகியிருக்கிறாங்க. அப்போ புதன் நவாம்சத்தில் சிம்மத்துடைய வீட்டில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உடல் சார்ந்த பிரச்சனை. அவர்கள் எப்படி இறுதி காலம் இருக்குன்னு கேட்குறப்போ இறுதி காலத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அது சில விஷயங்கள் நம்ம குறித்து கொடுத்துருக்குறோம். அதற்கும் ஆதாரமான பாடல் இருக்கிறது. எல்லாத்துக்கும் பொருந்தி வருமானா பொருந்தி வராதுங்க. ஆயுளை நிர்ணயிப்பதற்கு கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட விதிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 70-80 பாடல்கள் இருக்குது. இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருகிற ஒரு பாடல் இது எல்லாத்துக்குமே பொருந்தாது. எனவே காணொலியை காண்கிற நேயர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதை பார்க்க வேண்டாம், பொருத்த வேண்டாம். ஏனால் விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கிறது. ஏன்னா 1 2 இந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வரும். நீங்கள் தவறாக பார்த்து விட்டு அதை நினச்சிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இது இந்த ஜாதகத்துக்கு ரெண்டு விஷயம். ஜாதகத்தில் பலன் சொல்கிற பொழுது ஆயுளுக்கும் பலன் சொல்லலாம், ஆயுள் முடிவதற்கும் பலன் சொல்லலாம். பாடல்கள் இருக்கிறது, பொருத்தி பார்ப்பது தான் நமதுடைய கடமை. எடுத்தோனே சொல்லக்கூடாது, தேவைப்பட்டால் சொல்லணும். உடனே மரணத்தை சொல்வதில் எங்களுக்கு விருப்பம் இல்லை, அது தேவையும் இல்லை. விரிவாக RMS astro academy பாடத்திட்டத்தில் இருக்கிறது. எப்பொழுது சொல்ல வேண்டும் அது ஒரு குறிப்பு இருக்கு, பாடலே இருக்கு. எனவே மரணத்தை அவ்வளவா பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இவங்க ஒரு சின்ன உடல்நிலை நோய்வாய்ப்பட்டிருக்காங்க, அதனால நம்ம சொன்னோம். ஜாதக அலங்காரம் 560வது பாடல். கொடிய கதிர் ஆதவன் புடத்து குள்ளம் புலியைத்தான் வாங்கி படியும் ராசி தனில் அரசன் பற்றும் காலை நிரியானாம். கூடிய மதியின் புடத்துக்குள் காரி புடத்தை தான் வாங்கி நெடிய ராசி தன்னில் காரி வரும் நாள் அன்னை நிரியானம். அன்னைன்னு வருது பாருங்க, அதுதான் பெண், அவங்க இறந்து போவாங்க அப்படின்னு. இதுல என்ன அர்த்தம்? சூரியனுடைய பாகையிலிருந்து சந்திரனுடைய பாகையை கழித்தால் கோச்சார குரு அங்கே வருகிற பொழுது மரணம் வரும். சந்திரனுடைய பாகையிலிருந்து சனி நிற்கிற பாகையை கழித்தால் கோச்சாரத்தில் அங்கே சனி பகவான் வந்தால் எந்த ராசியில் வருதோ கழிக்கிற பாகை அங்கே மரணம் நிகழும். சரி, இந்த மரணத்தை சொல்லிடுறோம், இது உறுதியாக நடக்குமா நடக்காதா அப்படின்னா ஆயுளை தீர்மானிப்பதற்கு பல்வேறு விதிகள் இருக்கிறது. இவங்க ஏன் 80 வயசு வந்த வரைக்கும் வந்தாங்க? ஆயுள்காரகனான சனி பகவான் 10ல் இருக்காங்க. 12ஆம் அதிபதி 10க்கு போறார். 5ஆம் அதிபதி 5லே ஆட்சி பெறார். லக்னாதிபதி 5ஆம் இடத்து அதிபதியுடன் சேருகிறார். 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துடன் சேருகிறார். ஜாதகத்துல 10ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சமசப்தமமாக நவாம்சத்துல பார்த்துக்கிறாங்க. நாளில் செவ்வாய். இப்படி ஆயுளை தீர்மானிப்பதற்கு ஏகப்பட்ட அற்புதமான விதிகள் இந்த ஜாதகத்தில் இருக்கு. நீண்ட ஆயுளுடன் வாழ்வாங்க இந்த ஜாதகம். அப்ப லக்னாதிபதி பலம், 5ஆம் அதிபதி பலம், 10ஆம் அதிபதி பலம், 11ஆம் அதிபதி பலம், 12ஆம் அதிபதி பலம், சனி பகவான் பலம், இப்படி நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கு இந்த ஜாதகம் அற்புதமாக பொருந்தி வருகிறது. அதைத்தான் இன்னைக்கு ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டோம். அப்போ ஒரு ஜாதகத்துல ஆயுளை சொல்வதற்கும் பாடல் இருக்கிறது, ஆயுள் எப்பொழுது போகும் என்பதற்கும் ஜாதக அலங்கார பாடல் இருக்கு. இதுல விதிகள் நிறைய இருக்கு நூல்கள்ல, ஆனா விதி விலக்குகள் இல்லை. அனுபவத்தில் தான் அதை நாம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது எனக்கு குகனருளால் வாய்த்த குருநாதர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்பேற்பட்ட மரண விதிகளையும் நாம சொல்லக்கூடாது.
ஏன் சொல்ல வேண்டும் என்றால், சொல்லக்கூடாது என்றால் அது அவர்களுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்திடும், நமக்கு அது தேவையில்லாத எதிர்மறையான ஆற்றலை கொண்டு வந்துடும். ஜாதகத்தில் ஒரு தீய நிகழ்வு வந்தால் கோடிட்டு காட்டலாம், குறிப்பிட்டு காட்டலாம். கண்டம் வரும், கொஞ்சம் கவனமாக போங்க, பாதிப்பு வரும், கவனமாக இருங்க, உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க, மருத்துவ செலவு வருது, இது மாதிரி ஒரு நேர்மறையான விதிகளை சொல்லி உரிய வழிபாட்டு முறைகளை சொல்லலாம். இவர்களுக்கும் உரிய வழிபாட்டு முறைகளை சொல்லியிருக்கோம். இவர்கள் வியாதியிலிருந்து விடுபட்டு இன்னமும் சில வருடங்கள் வாழ்வார்கள் என்றும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவு எதற்கென்றால், நீண்ட ஆயுளுடன் வாழ்வதற்கான ஜாதகம். 80 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. அவர்களுடைய பாதங்களை இங்கிருந்து தொட்டு வணங்குகிறேன். இந்த காலத்தில் உணவு முறை, பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம்லாம் மாறிடுச்சு. அப்போ நீண்ட ஆயுளுடன் வாழக்கூடிய ஜாதகத்தை நாம் எடுத்தோமானால் நிறைய விஷயங்களை நம்ம அனுபவங்களை நாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். நடமாடும் அனுபவ களஞ்சியங்களாக இவங்களாம் இருக்கிறாங்க. அது ஒன்று. ஆயுளுடைய இறுதி காலம், ஒரு மனிதனுடைய இறுதி காலம் எப்படி இருக்கிறதுங்கிறதுக்கு பாடல் இருக்கு. அப்போது இந்த மரணத்தை சொல்வதை மட்டும் ரொம்ப கூர்ந்து கவனித்து பொறுமையாக சொல்லணும், அவசரப்படாமல் சொல்லணும், தேவையில்லாமல் சொல்லக்கூடாது. அவர்களுடைய அந்த சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம சொல்லணும். ஒரு விதி ஒரு பாடல் எப்பயுமே எல்லாத்துக்கும் பொருந்தி வராது. பாடல்களும் மாறுபடும், விதிகளும் மாறுபடும். எனவே கேட்பவர்கள் பொருத்தி பார்க்க வேண்டாம். RMS astro academy மாணவர்கள் நன்கு கவனித்து இதை தீர்மானித்து எழுதி கொள்ளவும். மற்றவை நேரில் வகுப்பில். இந்த ஜாதகத்தில் இவ்வளோ பாடல்கள் இவ்வளோ விதிகள் சொல்லியிருக்கோம்னா அது எங்கள் குருநாதர் எனக்கு இட்ட பிச்சை. அவர்கள் கொடுக்காவிட்டால் நான் இதை உங்களுக்கு சொல்ல முடியாது. அவர்கள் சொன்ன வழியில் நடக்கிறோம், சுருதிகளின் வழியில் நடக்கிறோம், விதிகளின் வழியில் நடக்கிறோம். சுருதிகளின் படி, பாடல்கள் படி, மூல நூல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்கின்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. RMS astro academy மாணவர்களுக்கும் என்னுடைய குருநாதர்களுக்கும் வணக்கத்தையும் அன்பையும் சொல்லிட்டு இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.